Soundarajan sir, உங்களுக்கான அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்துல வந்து கையெழுத்து போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல யாரெல்லாம் கடனே வாங்கக்கூடாது?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த கடன் பிரச்சனைன்றது எல்லாருக்குமே இருக்குங்க. ஆனால் ஹெவியாக புதுசாக ஆரம்பிக்கிறக்கூடிய அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா முதல் ராசியாக கன்னி ராசிக்காரங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். எவ்வளோதான் இன்டிமேஷன் வந்தாலும் இந்த பாஸ் என்கின்ற பாஸ்கரன் படத்தில் வர மாதிரி கையெழுத்து போடாதீங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நிறைய பேர் உங்களை வந்து நிறைய அட்வைஸ் கூட பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி ஒரு நண்பருக்காக போய் கையெழுத்து போட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரி ரொம்ப பர்டிகுலராக மாட்டிக்க கொள்ளக்கூடிய ஆட்களாக இந்த கன்னி ராசிக்காரங்க கவனிக்கப்பட வேண்டும். எந்த காரணம் கொண்டும் கடன் அப்படிங்கிற விஷயத்துக்கே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போயிடாதீங்க. கண்டினியூவா உங்களுக்கு அஷ்டமச்சனியும் வர்றதுனால புது முயற்சிகள்லாம் எடுக்கிறேன், பிசினஸ் பண்றேன், வாடா மச்சான் நம்ம சேர்ந்து எல்லாம் நம்ம பெரிய ஆளா ஆகலாம், ஷேர் மார்க்கெட்ல பணம் போடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு இன்னொரு கிட்னி எடுக்கிற வா வா வான்னு நிறைய பேர் கூப்பிடுவாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு அவசர முடிவுமே இந்த கன்னிராசிக்காரங்க எடுத்துடக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசியில கடன் வாங்கவே கூடாது அப்படின்னு இன்டிமேட் பண்ணக்கூடிய ராசியில முதல் ராசியை சொல்லக்கூடியது கன்னிராசிக்காரங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். அதனை அடுத்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஷ்டம சனி இப்ப நடந்துட்டு இருக்குது. எனக்குன்னே வருவீங்களாடா அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த பிரச்சனை கடன் வாங்குற மாதிரி தான் வரும்.
எனக்குன்னே வருவீங்களாடா?
அது மாத்திரம் இல்லாம இந்த லோன்காரங்களாம் பாத்தீங்கன்னா மெசேஜ் பண்றது, தொடர்ந்து ஃபாலோ பண்றது,
எந்த மடையன் சொன்னா பணத்துக்கு நான் கேரண்டி, யாருக்கிட்டையும் ஐடியா கேட்காதீங்க.
இது வாங்கிக்கோங்க வட்டியே இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணி உங்களை வந்து ஆக்குபை பண்றதுக்கு ரொம்ப லீகலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரங்களுடைய மூன்றாவது மனுஷங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
ஸோ சிம்மராசிக்காரங்க கடனில் போய் மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு மூணு நாலு வருஷங்களுக்கு எந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால கண்டிப்பாக யார் வந்தாலும் அவங்க யார் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டெசிஷன் எடுக்கிறது ரொம்ப குட் திங்காக இருக்கும். அதனை அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உசுப்பேத்துவாங்க சுற்றி இருக்கிறவங்களாம். என்ன உசுப்பேத்துவாங்கன்னா, இந்த பசங்க படத்தில் வர்ற மாதிரி இப்போ பாரு ஃபார்ம் எடுப்பாரு பாரு, எதுக்குமே கலங்காம அவர் கையெழுத்து போடுவார், அவர் சமாளிக்காததாடா
ஐயையோ, ஜீவா கைய ஆட்ட ஆரம்பிச்சிட்டானே
அப்படின்ற மாதிரி டைலாக்லாம் பேசி உங்களை மாட்ட விட்டுருவாங்க. ஸோ மீனராசிக்காரங்க ஜென்மசனி நடக்கிறதுனாலையும் ஏழரை சனி தொடர்ந்து இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடாத ராசியில இவங்களும் ஒரு முக்கியத்துவமான ராசியாக தான் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் உசுப்பேத்தினாலும் எதையும் காதுல வாங்கிக்காம நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை செய்யுங்க. தேவைக்கேற்ற விஷயங்கள்ல மட்டும் நீங்க பணம் செலவு பண்ணணும். தேவைக்கு அதிகமான விஷயங்களை நாட்டம் செலுத்தி கண்டிப்பாக கடன் புதிய கடன் வாங்கிக்க கூடாது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
மேலும் ஜோதிட ரீதியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருப்பாங்க. நம்பிக்கை துரோகம் தான் இன்னைக்கு உங்களோட வாழ்க்கை வளர்ச்சியாக இருக்கும்.
எந்த காரணம் கொண்டும் கடன் அப்படிங்கிற விஷயத்துக்கே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போயிடாதீங்க.
கடனை அடைக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுல மூணு ராசி கம்பல்சரி இடம்பெறுது. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா
அதிர்ஷ்ட வழிகளில் பண வரவுகள் உண்டு. அனைத்து விதமான லாட்டரி யோகம் உண்டு.
யார் உசுப்பேத்தினாலும் நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை செய்யுங்க. தேவைக்கேற்ற விஷயங்கள்ல மட்டும் நீங்க பணம் செலவு பண்ணணும்.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகுது.